Hello friends, welcome to Laddu samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஆடி ஒன்று ஸ்பெஷலாக ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆடி கும்மாயம் செட்டிநாடு ஸ்பெஷல் ரெசிபி. அதுக்கு நான் ஒரு பேன் அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கிறேன். பேன் ஹீட் ஆனது அதில் ஒரு கப் அளவுக்கு உளுந்தம் பருப்பு சேர்த்திக்கலாம். குண்டு உளுந்து சேர்த்திருக்கேன் நான். இதை வந்து நல்லா வாசம் வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். ஃப்ளேமை மீடியமில் வச்சு பொன்னிறமாகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். ஈஸியாக செஞ்சிடலாம் அந்த ஸ்வீட்டு. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம வெல்லம் சேர்த்து செய்ய போகிறோம். நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு செவந்தோடனே நம்ம வந்து இதை வந்து எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு செவந்தால் போதும். அதே பேனில் ஒரு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். அதையும் இதே மாதிரி பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா செவந்து வருது. பாசிப்பருப்பும் செவக்க வந்தோடனே இதையும் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். அதே பேனில் ஒரு கால் கப் அளவுக்கு பச்சரிசி, அதை வந்து நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும், அரிசி பொரி ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். மூணுமே கழுவ முடியாது, அதனால் நான் சுத்தமான கிச்சன் கிளாத்தில் தொடச்சிட்டு இதெல்லாம் வறுத்துருக்கேன். நீங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் அரிசியை நம்ம வறுத்துக்கலாம். அரிசி நல்லா பொரிஞ்சு வருது. பொரிஞ்சிருச்சு. இப்போ இதையும் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே பேனில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் பாகு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த வெல்லம் வேணாலும் எடுத்துக்கலாம். ரெண்டு கப் வெல்லம் கரெக்டாக இருக்கும். இதுக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மூணு கப் சேர்த்திட்டோம். பாகு பதமெல்லாம் தேவையில்லை. வெல்லம் கரைஞ்சோடனே நம்ம வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். வெல்லத்தில் இருக்கிற கல் மண் தூசியெல்லாம் எடுக்கிறதுக்காக தான் இந்த ப்ராசஸ்ஸு. கரைஞ்சி வந்தோன்னே வடிகட்டி எடுத்துக்கலாம். கரையட்டும். அதுக்குள்ளே இதை நல்லா ஆற வச்சுக்கலாம் ஃபேன் காற்றுல. பாகு ரெடி ஆகட்டும். வெள்ளை கரைசல் ரெடி ஆகிறதுக்குள்ளே நம்ம ஒரு நாலு ஏலக்காய் இதில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி பவுடராக நல்லா நைஸாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வெள்ளை பா கரைசலும் ரெடி ஆகிடுச்சு. இதை வடிகட்டிக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு பத்து முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன். அதை வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லா செவக்க வறுத்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். மாற்றி எடுத்து வச்சிட்டோம். அதே நெய்யில் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க பொடியை சேர்த்து வறுத்துக்கலாம். நெய்யிலே வறுத்து செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா வறுத்துக்கலாம். வறுக்கிறதுலேயே மாவு நல்லா வெந்துடணும். அந்தளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம்.
லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்குங்க.
சாமி,
சட்டுன்னு செஞ்சிடலாம் அந்த ஸ்வீட்டு.
சொல்லு குமார். புத்துக்கு பௌர்ணமி பூஜை பண்ண போனப்பதான் உங்களுக்கு
நல்லா வறுபட்டுருச்சு,
பௌர்ணமிக்கு பௌர்ணமி இருபது வருஷமா நடந்துகிட்டு வந்த பூஜை இப்ப தடைப்பட்டிருக்கு.
போதும். இப்போ நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்க வெள்ளை கரைசலை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃப்ளேமை குறைச்சிட்டு நம்ம கை விடாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஃப்ளேம் அதிகம் வச்சிங்கன்னா கொதித்து தெறிக்கும். அதனால் ஃப்ளேமை குறைச்சிட்டு நல்லா கை விடாமல் கிளறுங்க. கட்டிப்படும், பயப்பட வேணாம். வெள்ளைக்கரைசல் கெட்டி ஆகும்போது கட்டி சரியாயிடும். கை விடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும்.
நமக்கு ஆபத்து. நம்ம காலுக்கு கீழே
கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கு அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எந்த ஸ்வீட் செய்யும்போது உப்பு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
பாம்பு விஷம் என்னைக்கும் என் காலுக்கு கீழே தான் இருக்கும்.
கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். அதுக்குள்ளே பேனில் ஒட்டாமல் வரணும். அது வரைக்கும் நம்ம கிளறி விட்டுகிட்டே இருக்கணும்.
நீ
கட்டியெல்லாம் கரெக்டாகுது பாருங்கள். நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நெய் வந்து எல்லாம் அப்சர்வ் பண்ணுற வரைக்கும் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். பேனில் இப்போயே ஒட்டாமல் வருது. நெய் ஃபுல்லாக இழுத்தோன்னே நம்ம ரெடி ஆயிரும் நம்மளுக்கு கும்மாயம். பேனில் ஒட்டாமல் வருது பாருங்கள். நல்லா கட்டியெல்லாம் ஃபுல்லாக உடஞ்சிருச்சு, பர்ஃபெக்டாக வந்துருச்சு,
இந்த விஷயத்தை எப்படி கொண்டு போறதுன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் இந்த விஷயத்தை எழுதி கொடுப்பேன்.
திக்காயிருச்சு, பேன்லேயும் ஒட்டலை. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். முந்திரி பருப்பை கிளறி நம்ம இறக்கிட்டோம்னா நம்முடைய ஆடி ஒன்று ஸ்பெஷல் ஆடி கும்மாயம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களே இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.